காத்து மேல காத்து கீழே, காத்து மேல காத்தடிக்குது, ரோட்டு மேல செருப்பு எடுக்குது.
ஏடி பைத்தியக்காரி, காத்தடிக்குது செருப்பு அடிக்குதுன்னு ஓடடி அங்கிட்டு உள்ள இருக்கிற வேலையை போய் பாருடி. ஏமா இது ட்ரெண்டிங் சாங்குமா, உனக்குலாம் இது தெரியாது, பேசாம குப்புறப்படுத்து தூங்குமா. ஆமா நல்ல ட்ரெண்டிங், வீட்ல உள்ள வேலையை போய் பாருடி போடி. கிளம்பி போகும்போது ஆளை காணோம், நம்ம வரும்போது கரெக்டா எங்க இருந்தாலும் வீட்டு வாசல் முன்னாடி வந்து படுத்துடுறா. இப்ப கேப்பாலே எங்க போனான்னு என்னத்தை சொல்லி சமாளிக்கன்னு தெரியல. வாங்க நீ எங்க போனீங்க? நல்லா சுத்தி பார்த்துட்டு வந்தீங்களா? இந்த சிறுக்கி வேற எரியிற நெருப்புல எண்ணெய் தூக்கி ஊத்தி ஊத்தி கொளுத்தி விடுவாளுக தன்னால. ஆ எரும மாடே, ஒத்தரச எரும மாடே, எங்கடி போனா இவ்வளவு நேரம்? இல்லத்த சும்மா அந்த பக்கத்துல அந்த ஃப்ரெண்டு கூப்பிட்டா அதான் போய் சும்மா எட்டி பார்த்துட்டு வந்தேன். ஆமா அடுத்தவ வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு போய் எட்டி எட்டி பாரு, குடும்பம் நல்லா உருட்டுறோண்டி உருட்டுறோம். சோறு திங்க போறேன்னு சொன்னாலும் வைவா, சும்மா போனேன்னு சொன்னாலும் வைரா, எதை சொன்னாலும் இந்த கிழவி வைரா, என்னத்தை தான் சொல்ல. அண்ணி ரொம்ப யோசிக்காதீங்க, பேசாம வீட்டுல உள்ள வேலையை போய் பாருங்க, போங்க போங்க. ஆமா இவ்வளவுக்கு வேலை பார்த்துக்கிட்டே சாவணும் கடைசி வரைக்கும்.
ஏ ஏ ஏ காத்தடிக்குது காத்தடிக்குது, ரோட்டு மேல காத்தடிக்குது, செருப்பை தூக்கி மூஞ்சில அடிக்குது.
ஏய் வளர்ந்து கட்ட எரும மாடே, காத்தடிக்குது செருப்பு அடிக்குதுன்னு என்னங்கடி இந்த பாட்டை காலையில இருந்து வரிசை ஒவ்வொருத்தையும் பாடிக்கிட்டு இருக்கீங்க, எரிச்சலே வரல எனக்கு, போங்கடி அங்கிட்டு.
எத்த மொட்டையத்த, இது வந்து இப்போ உள்ள ட்ரெண்டிங் சாங் த, இந்த பாட்டு பாடினா தான் நம்மளை மதிப்பாங்க.
ஏடி எவா மதிச்சு என்ன ஆக போகுதுடி, நம்ம வீட்டுல சோறாக்கி தின்னாதாண்டி சோறு. இந்த கிழவி என்னையாரும் நம்மளை திட்டுவா, சோறுனா போவோம் ஓடிடுவா ஓடிடுவான்னு. இப்ப பாரு இந்த கிழவி ஜோறு ஜோறுன்னுக்கிட்டு இருக்கா. கொசுவனி நல்லா எங்க அம்மாட்ட சொல்லுங்க, எங்க அம்மாக்கு நான் சொன்னா புரிய மாட்டேங்குது, ட்ரெண்டிங்கு கொண்டிங்கன்னு வைறாங்க. ஏடி கை கால்லாம் ரொம்ப வலிக்குதுடி, அசதியா இருக்கு, கொஞ்சோண்டு சுடுதண்ணி வச்சு கொடுங்கடி, நான் அங்கிட்டு போய் குளிச்சுட்டு வரேன்.
எத்த என்னத்த நீங்க இன்னும் பழைய காலத்து ஆளாவே இருக்கீங்க, இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு மாறுங்க.
ஏண்டி நான் இப்ப என்ன தடி சொன்னேன், குளிக்க போறேன்னு தானடி சொன்னேன், இதுல என்னடி பழைய காலத்து ஆளுங்க புது காலத்து ஆளுங்கன்னு இருக்க?
ஐயோ இல்லத்த, கை வலியோ கால் வலியோ கண்ணு வலியோ இல்லை செத்து கூட போனாலும் பரவாயில்ல, காத்தடிக்குது காத்தடிக்குது இந்த பாட்டு நீங்கள் பாடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புல உள்ள அத்தனை வலியும் பறந்து போயிடும்.
ஏடி நீங்க ஒரு பைத்தியக்காரிய, ஏடி உங்க கூட சேர்ந்து பைத்தியக்காரி ஆக்குறீங்களாடி, போங்கடி அங்கிட்டு. நம்மளும் அப்படியே இவ்வளவு கூட நின்று அப்படியே நேரத்தை பூரா ஓட்டி விட்டுருவோம், இல்லாட்டினா அவ்வளவுதான் இந்த கிழவி நம்மளை மட்டுமே வேலை சொல்லி கொல்லுவா. ஏடி அந்த குண்டு மாடு ஒண்ணு இருந்துச்சுல, அந்த குண்டு மாடு எங்கம்மா போச்சு? யாருத்த? அந்த சிவப்பி தானத்த? அவன் அப்ப அப்படிதான் இருக்கா, வீட்லயே இருக்க மாட்டேங்கிறா, எங்கதான் போறான்னு தெரியல. ஏடி ஏடி கிடைச்ச கேப்ல கெடா வெட்டணும்னு நினைக்காத என்ன, உன்னை விட அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான். எம்மா இந்த கிழவிக்கு நம்மளை கண்டா மட்டும் எப்படிதான் இருக்கும்னு தெரியலம்மா. இது என்னம்மா திடீர்னு என் மண்டையில இடிச்சுக்கிட்டு இருக்கு? எத்த நான் தான் சிவப்பி, நீங்க சுடுதண்ணி கேட்டீங்கல்ல, அதான் கட்டையை பொறுக்கிட்டு வந்திருக்கேன், இந்த கொளுத்தி போட போறேன். ஆமா குண்டு மாடு அங்கிட்டு ஓரமா போய் கொளுத்துடி, கட்டையை கொண்டு வந்து மண்டையில வச்சுக்கிட்டு இருக்கா, கொளுத்த போறாளாம், கொளுத்த மாட்டாம. நல்லா என் மருமவா நல்ல மருமவா செல்ல மருமவா இப்பதான் நான் கொஞ்சிக்கிட்டு இருந்தா நல்லா கட்டையை கொண்டு வந்து மண்டையில வச்சிருக்கா, வைக்கட்டும் வச்சு கொளுத்தட்டும்.
சிவப்பி கீழே கீழே வச்சு கொளுத்தாத, கீழே புள்ள தர புல்லும் கரையாயிரும். அத்தை மண்டையிலே வச்சு கொளுத்து, அப்பனாலும் அத்தை மண்டை கருப்பாகட்டும்.
ஏண்டி மண்டை கருப்பாகணும்னா அதுக்கு ஏதாவது பெயிண்ட் கீண்டு வாங்கி அடிச்சா முடிஞ்சு போச்சு, இவளுக்கு மொத்தமா எனக்கு கொளுத்தி விடலாம்னு நினைச்சிட்டாளுங்கம்மா.
அத்தை நீங்க எனக்கு அத்தை கிடையாது, அம்மா, அம்மா மாதிரி. அம்மாவா? ஏம்மா நீங்க சும்மா இருங்கம்மா, போங்கம்மா, போய் உள்ள போய் கொளுத்தி போடுங்கம்மா, போங்க. சரிங்க அத்தை, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அப்படியே செய்வோம் அத்தை. உங்க பேச்ச மீறி நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம் அத்தை.
எவ்வளோ சிவப்பி, அத்தை தான் சொன்னாங்களே உள்ளே போய் கொளுத்தி போடுங்கன்னு, உள்ளே போய் கொளுத்தி போடு.
ஏ அதெல்லாம் வேண்டாம்ல, உள்ள கூடி கொளுத்துறோம்னு வச்சுக்கோங்க, நம்மளும் உள்ள நிப்போம், சேர்ந்து எரிஞ்சு செத்துருவோம், வெளியிலே இப்படி குடிசையை கொளுத்தி விட்டுருவோம்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். ஏன்னா நம்ம உள்ளே இருந்தோம்னா உள்ளே அப்படியே எரிஞ்சு செத்துருவோம். இதுனா வெளியில் கூட கொளுத்தி விட்டு நம்ம இப்படி கூடி ஓடிடலாம்.
எதுக்குமா இவளுக்கு நம்மளை இங்கிட்டு தள்ளி விட்டுட்டு அவளுக்கு என்ன பண்றாளுக? ஏ ஒத்தரசா, கொஞ்சம் குடிக்க தண்ணி மோந்துட்டு உள்ள போய் போடி. ஏத்தா அது அப்புறம் பாத்துக்கலாம், தண்ணி அப்புறமா குடிச்சுக்கலாம். அவளுக்கு என்னமோ பண்றாளுக பாருங்க, குடிசை மேல என்னத்தையோ கொளுத்த போறாளுகன்னு நினைக்கிறேன். ஏண்டி உனக்கு தண்ணி உள்ள போய் எடுத்துட்டு வர கறி வலிச்சு போய் அந்த பிள்ளைய வேலை செய்யறதை எதையாவது சொல்லிக்கிட்டாலே அதை போடி அங்கிட்டு. என்ன குண்ட நீ என்ன செய்ய போறீங்க? கட்டையை வச்சு விளாண்டுக்கு இருக்கீங்க. இங்க பாரு, நீ சின்ன பிள்ளை, உனக்குலாம் என்ன சொன்னாலும் புரியாது. நீ கல்யாணம் ஆகி உன் மாமியார் வீட்டுக்கு போவில, அதனால உன் மாமியார் என்ன சொன்னாலும் செய்ய சரியா? இது வந்து இப்ப எங்க மாமியார் எங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க, அதனால நாங்க செய்வோம். என்ன வேணாலும் நீ வந்து எங்களை கேள்வியே கேட்க கூடாது.
ச்சே சிவப்பி, இருந்தா ஒன்ன மாதிரி மருமகளாக இருக்கணும். எப்படி அத்தை பேச்ச மீறாமல் இருக்கியே, உன்ன மாதிரி தான் வாழ கற்றுக்கணும்.
சரி விடு விடு, அதெல்லாம் அப்புறமா புகழ்ந்துக்கலாம். முதல்ல அத்தை சொன்ன வேலையை செஞ்சு முடிப்போம்.
எவ்வளோ தீ கொஞ்சமாக எரியுதுப்ல, நல்லா கொளுத்தி போடுப்ல, அப்பதான் நல்லா எரியும்.
என்னம்மா இது ஒரே கருகல வாடை அடிக்குது? ஏடி ஒத்தரசா, வீட்டுக்குள்ள அடுப்புல எதுவும் வச்சிட்டியா? போய் பாருடி உள்ள என்னன்னு. நான் ஒன்னும் உள்ள வைக்கல, உங்க மருமகளுக்கு ரெண்டு பேரும் தான் சேர்ந்து கொளுத்தி போட்டுக்கிருக்காளுங்க குடிசைய, என்னன்னு போய் பாருங்க. எவ்வளவு கொசு கொசு கை சுடுதுல எனக்கு.
ஏ சுட்டுச்சுன்னா தூக்கி எரிப்லாங்கிட்டு.
ஆத்தி இந்த சிறுக்கி என்ன குடிசையை கொளுத்துனால கடைசி கிளவியை கொளுத்து கிளம்பிட்டாளுங்க போல. இங்க நின்னு நம்மளும் சேர்ந்து எரிஞ்சிருவோம், அங்கிட்டு ஓடியே போயிருவோம். ஏடி குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி வச்சு தர சொன்னா மொத்தமா என்னைய கொளுத்தி போடுறதுக்கு பிளான் போட்டீங்க போலடி. அடியே காப்பாத்துங்கடி.
எத்த எரும மாடு மாதிரி ஒரே இடத்துல படுத்திருக்காம எந்திரிச்சு ஓடுங்க.
ஐயோ எம்மா எம்மா மொட்டையம்மா எந்திரிமா எந்திரிமா. ஐயோ தீ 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 காப்பாத்துங்க.
இப்படி ஒத்தரசை பார்த்துக்கிட்டே இருக்கேன், வீட்டுக்குள்ள போய் மண்ணெண்ணெய் இருந்தா எடுத்துட்டு வாப்ல.
ஏடி தீ பட்டாலும் மூஞ்சி தாண்டி கருகும், நீங்க மண்ணெண்ணெய் ஊத்தி மொத்தமா கொளுத்தி விட்டுறாங்கடி, போங்கடி அங்கிட்டு. எம்மா ஒரு சுடுதண்ணி வைக்க சொன்னது குத்தமாமா, இப்படி கொளுத்தி போட்டாளுங்களே.